வேதம் கேட்போம் ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் அக்காலத்திலே நீ சொல்வது கர்த்தாவே நானும் துதிப்பேன் நீர் மேல் கோபமா இருந்தீர் ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று நீர் என்னை தேற்றுகிறீர் இதோ தேவனே என் ரட்சிப்பு நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் கர்த்தராகிய எகோவா என் பலனும் என் கீதமும் மாணவர் அவரே எனக்கு இரட்சிப்புமானவர் நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் அக்காலத்தில் நீங்கள் சொல்வது கர்த்தரை துதியுங்கள் அவர் நாமத்தை தொழுந்து கொள்ளுங்கள் அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள் அவருடைய நாமம் உயர்ந்ததென்று பிரஸ்தாபம் பண்ணுங்கள் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார் இது பூமியெங்கும் அறியப்பட கடவது என்பீர்கள் சியோனில் வாசமா இருக்கிறவளே நீ சத்தமிட்டு கெம்பீரி இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவரா இருக்கிறார்